திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய். தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் இன்னைக்கு பாடல் எண்பத்தி ஒன்பது. இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். திருச்சிற்றம்பலம். நம்மளுக்கு இப்போ ஜோதின்றவங்க பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ நவஜோதின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணுறாங்க. அவங்களும் அருமை அம்மா அப்படின்னு இருக்காங்க. பால வெங்கடேஷ், நம்ம டாக்டரு டாக்டர் பெரியசாமி, நம்ம வள்ளலார் அப்படின்ற அந்த இதுலேருந்து அந்த சேனல்லேருந்து பதிமூணு முறை அவங்களும் பண்ணியிருக்காங்க. ஜோதி ஜோதின்றவங்க தொண்ணூற்றி ஏழு முறை நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருக்காங்க. லக்ஷ்மி லக்ஷ்மின்றவங்க ஒரு முறை பண்ணியிருக்காங்க. இந்த கே பாரதின்றவர் நூறு முறை பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் தேவகி பாலசுப்ரமணியன்றவங்களும் நிறைய முறை பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நம்மளுக்கு அதுக்கப்புறம் மலர்விழி, நா நாயகி சிவலோகு, இது மாதிரி அவங்கெல்லாமும் தினந்தோறும் பார்த்து நம்மளுக்கு கமெண்ட் பண்ணுறவங்க. மற்ற பேர்லாம் நிறைய பேர் நல்ல ஆதரவு கொடுக்குறவங்க. உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். கமெண்ட் பண்ணுறவங்க மட்டும்தான் இல்லை, பார்க்குறவங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியும் வணக்கமும். இப்போ நம்ம திருப்புகழை பாடுவோம். அழக நிறை குலைய பொதுப்பாடல். இது பொதுப்பாடலில் வருது. இதுக்கான சந்தம் தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனன தன தனதானா. இப்போ இந்த பாடலை படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். அழக நிறை குலைய விழி குவிய வலை கலகலென அமுதமொழி பதறியழ அணியாரம் அழகு ஒழுகு புலகமுளை குழைய இடை துவல மிக அமுத நிலை அது பரவ அதிமோகம் உளமுருக வருகலவி தருமகளிர் கொடுமை எனும் உரு கபடம் அதனில் மதி அழியாதே.
உலகடைய மயிலின் மிசை நொடி அளவில் வலம் வரும் உன் உபய நறுமலர் அடியை அருள்வாயே. வளையுமலை கடல் சுவர விடுபகழி வரதனிரு மருதினொடு பொருதருளும் அபிராமன் வரி அரவின் மிசை துயிலும் வரத ஜய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிருதேசர் தலமுறிய வரை தகர அசுரர்பதி தலை சிதற தகனமெழ முடுக விடு வடிவேலா தரளமணி வடமிளகு குறவர் திரு மகள் கணவ சகல கலை முழுதும் வல பெருமாளே. சகல கலை முழுதும் வல பெருமாளே. இதுக்கான சொல் விளக்கத்தை பார்ப்போம். முதல்ல விலைமாதர்களை பற்றி அவர் பேசியிருக்காரு. அதை விடுத்து பாதி பாடல்லேருந்து நம்ம விளக்கத்தை படிப்போம். கொடியது என்று சொல்லத்தக்க சூழ்ச்சியில் என் புத்தி அழிந்து போகாமல் மயிலின் மீது ஏறி உழவும் முழுவதும் ஒரு நொடி பொழுதில் வலம் வந்த உனது இரண்டு நறுமணம் வீசும் மலர்பாதங்களை அருள்வாயாக. வளைந்ததாக உள்ள அலைக்கடல் வற்றி போகும்படி செலுத்திய அம்பை கொண்டவனும் அடியார்களுக்கு வரங்களை தருபவனுமான திருமால் இரண்டு மருத மரங்களை தகர்த்து கண்ணனாக அருள் பாலித்த அழகன் கோடுகளை உடைய ஆதிசேஷன் என்னும் பாம்பின் மேல் துயில்கின்ற வரதன் விஜயலட்சுமியின் கணவனுமாகிய திருமாலின் மருகனே.
எனக்கு வரங்களை தருபவனும்
பாருங்க, எழு இந்த பெருமாளை பற்றி சொல்கிறதுக்கு இவ்வளவும் சொல்லி கண்ணனா குழந்தையா அவர் அவங்க அம்மா உரலில் கட்டி போட்டு போவாங்க. குழந்தை எங்கன்னா ஓடிட போகிறான்னு சொல்லிட்டு உரலை பின்னாடி வச்சுட்டு அந்த ரெண்டு மரங்களுக்கு நடுவில் அந்த உரலை இடுக்கி வெளி வராதபடி கண்ணனை உரலில் கட்டி போட்டு போவாங்க. அதை சொல்கிறாங்க, அந்த மருத மரங்களை தகர்த்து கண்ணனாக அருள் பாலிச்ச அப்போ கோடுகளை உடைய ஆதிசேஷன் என்னும் பாம்பின் மேல் துயில்கின்ற வரதன் இப்போ. அது விஜயலட்சுமியின், அவர் வந்து விஜயலட்சுமியின் கணவனாகிய திருமாலின் மருமகனே அப்படின்றாரு.
போர்க்களத்தில் விரைந்து வந்து சண்டை செய்த அசுர தலைவனின் சேனைகள் சிதற கிரௌஞ்ச மலை தூள்பட அசுரர் பதியாகிய சூரனுடைய தலை சிதறி சிதறி விழ நெருப்பு பெருகி எழ விரைவில் செலுத்திய கூரிய வேலனே. நம்மளுடைய பகையவர்கள்லாம் தலையை தெரிச்சு ஓடுது. கிரௌஞ்ச மலையை பொடி பண்ணுறாரு, அசுரர்களுடைய தலையும் தூள்பட தெரிக்க விடுறாரு. ஆகையினால நம்மளுடைய துன்பம் தொல்லையெல்லாம் போயிடும். இந்த திருப்புகழை மாறாமல் படிங்க. முத்து மாலையும் மணி மாலையும் விளங்கும் குறவர் குலத்து அழகிய மகளான வள்ளியின் கணவனே, எல்லா கலைகளிலும் முற்றும் வல்ல பெருமாளே. எந்த கலையும் பாக்கியா வைக்கல அவர், எல்லா கலைகளிலும் முற்றும் தேர்ந்தவர். அழகிய வள்ளியோட மணவாளனே கணவனே அப்படின்னு சொல்லிட்டு புகழ்ந்து பாடுறாரு. இந்த முத்தும் மணியும் மாலையும் எல்லாம் விளங்கக்கூடிய அந்த குரத்தி மகளை சொல்லும்போது நம்மளுக்கு ஐஸ்வர்யத்தை எல்லாம் தரக்கூடியது. இப்போ நம்ம மறுபடியும் இந்த பாடலை படிப்போம், பாடுவோம் வாங்க. அளகநிரை குலைய விழி குவிய வலை கலகலென அமுதமொழி பதறியழ அணியாரம் அழகொழுக புலகமுளை குழைய இடை துவலமிக அமுத நிலை அது பரவ அதிமோகம் உளம் உருக வரு கலவி தருமகளிர் கொடுமையெனும் ஒரு கபடம் அதனில் மதி அழியாதே. உலகடைய மயிலின் மிசை நொடி அளவில் வலம் வரும் உன் உபய நறுமலர் அடியை அருள்வாயே. வளையும் அலை கடல் சுவர விடுபகழி வரதன் இரு மருதினொடு பொருது அருளும் அபிராமன். வரி அரவின் மிசை துயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மறு அமர் முடுகி வரும் நிருதேசர். தலமுறிய வரை தகர அசுரர் பதி தலை சிதற தகனம் எழ முடுகு விடு வடிவேலா. தரளமணி வடமிளகு குறவர் திரு மகள் கணவ சகல கலை முழுதும் வள பெருமாளே. சகல கலை முழுதும் வள பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அளகநிரை குலைய விழி குவைய வலை கலகலென அமுதமொழி பதறியழ அணியாரம் அழகொழுகு புலகமுலையில் குழைய இடை துவளமிக அமுத நிலை அது பரவ அதிமோகம் உளமுருகு வரு கலவி தரு மகளிர் கொடுமையெனு முருகப்பட மதனில் மதி அழியாதே உலகடைய மயிலின் மிசை நொடியளவில் வலம் வரும் பயனரு மலரடியை அருள்வாயே. வளையமலை கடல் சுவர விடு பகழி வரதனிரு மருதினொடு பொருதருள மபிராமன் விரயவரன் மிசைதுயிலும் வரத ஜெய மகள் கொழுநன் மருக அமர் முடுகி வரு நிருதேசர் தலமுறிய வரை தகர அசுரர்பதி தலை சிதற தகனமெழ முடுக விடு வடிவேலா தரளமணி மிளகு குறவர் திரு மகள் கணவ சகல கலை முழுதும் வல பெருமாளே சகல கலை முழுதும் வல பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு அரோகரா.
உங்களுடைய அன்புக்கு எப்பவும் நாங்கள் நன்றி கடன் பட்டிருக்கோம். உங்களுடைய அன்பும் ஆதரவும் மென்மேலும் அள்ளி அள்ளி கொடுங்க. உங்களுக்கு இந்த தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இதெல்லாம் வந்து சேரணும்னு நான் எடுத்த இந்த முயற்சி வீணாகக்கூடாது. அனைவரும் நல்ல ஆதரவு கொடுத்து உங்களுடைய அன்பை அள்ளி கொடுங்க. நான் வேறு எதுவும் உங்களாண்ட பொன் பொருள் கேட்கல. இதையெல்லாம் பாடுங்க, படிங்க, முருகப்பெருமானுடைய திருவருளை பெறுங்க. இது எங்கள் அப்பன் சிவபெருமான் எனக்கு இட்ட கட்டளை. முருகப்பெருமான் பாடுன்னு உத்தரவு கொடுத்தாரு. ஏன்னா எனக்கு திருப்புகழே தெரியாது. திருப்புகழ் பாடுமான்னு சிவபெருமான் அருளை முருகப்பெருமான் நீ பாடு நான் சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. ஆகையினால யாம் பெற்ற இன்பம் பெருக வையகம் உங்களுக்கும் வந்து சேரணும்னு இந்த பதிவை போடுறேன். நல்ல ஆதரவு கொடுத்து மென்மேலும் பெருக, உங்கள் ஆதரவு பெருக. ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாயம்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை ஊறுசெய் தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.